எப்பா, நைட்டெல்லாம் கோலம் போட்டு குறுக்கே வலிச்சு போச்சு. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஏழு ஏழரைக்கு போல் எந்திரிச்சு பொங்கல் வச்சா போதும்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? முக்கியமான விஷயத்தில் இப்படி கோட்டை விட்றீங்களே, இது உங்களுக்கே சரியாக தெரியுதா?
ஏன், நான் என்ன கோட்டை விட்டேன்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
பொங்கல் பண்டிகைக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு கோலம் போட்டு அதை செலப்ரேட் பண்ணுறதுக்கு இவ்வளோ தூரம் ரெடி ஆகிட்டு, முக்கியமான விஷயம் பொங்கல் வைக்கிறது, அது வர்றப்ப அதுக்குண்டான நேரத்தில் அதை வைக்காம நினச்ச நேரத்திலலாம் பொங்கல் வைக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களே, இது சரிதானா?
பொங்கல் வைக்கிறதுக்கு எதுக்கு நேரங்காலம்? எந்திரிக்கும் போது வைக்க வேண்டியது தானே.
தப்பு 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 தப்பு. அதுக்கும் நேரம் பார்க்கணும். முக்கியமாக அதுக்குத்தான் நல்ல நேரம் பார்க்கணும். நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வைக்கிற பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத செல்வங்களையும் அளவில்லாத மகிழ்ச்சிகளையும் அப்படியே ஆர்ப்பாட்டமாக அள்ளி கொண்டு வந்து தட்டும். தெரிஞ்சுக்கோங்க.
சப்பா, ஆரம்பிச்சிட்டிங்களா? பொங்கல் வைக்கிறதுக்கெலாம் நல்ல நேரமா? எனக்கு பொதுவாகவே நல்ல நேரத்தில் பத் நல்ல நேரத்தை பற்றியெல்லாம் ஆர்வமே கிடையாது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நேரங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா? இந்த நேரம் அப்படிங்கக்கூடிய விஷயம் நம்ம வாழ்க்கையோடு அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்குங்க. நீங்கள் இன்றைக்கி எந்த ஒரு வேலை பார்த்தீங்கனாலும் நேரத்தை பார்க்காம பார்க்குறதில்ல. நீங்கள் போக வேண்டிய நேரத்துக்கு போனால் தான் ட்ரெயினை பிடிக்க முடியும். நேரம் கடந்து போனால் ட்ரெயினை பிடிக்க முடியாது. நீங்கள் எந்த ஒரு வேலையை பார்க்கும் போதும் நேரம் உங்கள் கூட ஓடி வந்துக்கிட்டே இருக்குது. நேரத்தை பார்த்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நேரம் உங்கள் பின்னாடியே ஃபாலோ ஆகிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்முடைய வேலைங்கு வேலை எல்லாத்துலேயுமேவும் நேரம் சேர்ந்து தான் இருக்குது. எந்த நேரம் எதை செய்யணும், எப்படி செய்யணும், இது எல்லாத்துலேயுமே ஒரு கணக்கு இருக்குங்க.
இப்போ என்ன தான் சொல்ல வாரீங்க?
சிம்பிளாக சொல்கிறேன். இந்த நல்ல நேரம் இல்லை, நேரப்படி அதையும் செய்ய மாட்டேன், இப்படியெல்லாம் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் கணக்க நிறையா பேர் சொல்லுவாங்க. நல்ல நேரம்னு ஒன்று கிடையாது, எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்க பேசி முடித்தோடனே அவங்க சோ சோல்கிற தோள்பட்டையை ஒரு தடவை தட்டிக்கிடுவாங்க. தட்டிக்கிட்டு பார்த்தியா எவ்வளோ தெளிவாக நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக ஒரு சின்ன தகவலுங்க. அதாவது எல்லாத்தையும் நாம் நல்ல நேரம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, அதுக்கான ஒரு காரணத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். இது வந்து இப்போ நான் நல்ல நேரங்கிறத தாண்டி கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக உள்ள நுழையிறேன். சயின்டிஃபிக்கலாக எப்படி நுழையிறேன்? அதாவது காலையில் பொதுவாக, காலையிலன்னு இல்லைங்க, பொதுவாகவே நம்ம சுற்றியும் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் வைப்ரேஷன் குவிஞ்சு கிடக்கு. இதை நான் சொல்லலை, சயின்ஸ் சொல்லுது. குறிப்பிட்ட நேரங்களில் இதில் பாசிட்டிவ் எனர்ஜியும் ஜாஸ்தியாக இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜியும் ஜாஸ்தியாக இருக்குது. இதையும் நான் சொல்லலைங்க, ஜ சயின்ஸ் சொல்லுது. இந்த பூமியில் இந்த பூமண்டலத்தை சுற்றிலும் பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறையாவே சேர்ந்துருக்கு. குறிப்பிட்ட நேரங்களில் அதோட ரேஷியோ அதிகமாகவும் இருக்குது, குறைவாகவும் இருக்குது. பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறப்ப நாம் செய்யக்கூடிய செயல்கள் பல்மடங்கு அந்த எஃபெக்ட் கூடுதலாகவும், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்பொழுது நாம் அதே வேலையை செய்யும் பொழுது அதனுடைய தன்மைகள் வந்து பன்மடங்கு பின்னடைவுலையும் இருக்குங்கிறத நான் சொல்லலைங்க, சயின்ஸு சொல்லுது.
ஓஹோ, நேரத்தில் இவ்வளோ சங்கதி இருக்கா?
இல்லையா அப்படின்னா அந்த நேரங்களை தான் நம்ம முன்னோர்கள் இது நல்ல நேரம்ப்பா, இது கௌரி நல்ல நேரம்ப்பா, இது ராகு காலம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த வைப்ரேஷன் நம்மளை சுற்றி எப்போ நல்லா இருக்குது அப்படிங்கக்கூடிய காலத்தை தான் அப்படி பிரித்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போது நம்ம பிஜி சேனலை பார்க்குற உங்களுக்காக நான் ஒரு நல்ல தகவலை தரேன். இந்த பொங்கலில் நீங்கள் எந்த நேரத்தில் சரியாக பொங்கல் வச்சா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் அப்படி அப்படின்னு சொடக்கு போடங்குள்ள ஓடி அப்படியே இந்த வர இருக்கிற தை மாதத்துலேருந்து புதுசாக வழி பிறந்தது கணக்கு. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்களே, புத்தம் புதுசாக ஒரு வழி திறக்கட்டும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கை அப்படியே மகிழ்ச்சிகரமாக இன்பமயமாக அப்படியே பொங்கல் கணக்க பொங்கி வரட்டும். அதுக்கு சரியான நேரத்தை நான் சொல்கிறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் அதை கேட்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன்.
ம் அப்படி கேளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் ஒழிய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க காலையில் ஆறரை டு ஏழரை பொங்கல் வையுங்க. உங்களை மாதிரி சில தூங்கு மூஞ்சிகள் இருப்பாங்க. என்னால் காலையில் ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே பொங்கல் வைக்க முடியாதுன்னு தோணுதா? ஒன்றும் தப்பில்லை. ஒம்போதரை டு பத்தரையும் நம்மளை சுற்றி நிறைய நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அந்த டைமிங்கில் பொங்கலை வச்சு நீங்கள் சூரிய தேவனுக்கு செய்யக்கூடிய மரியாதையை செய்யுங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே இந்த தைத்திருநாளில் இருந்து புதிய வழியை நோக்கி நடந்து போவீங்க. அதுக்கு நம்ம பிஜி சேனல் உங்களுக்கு முழுமையான இதை சொல்லுது.
என்ன நேர்களே, எல்லாம் கேட்டுக்கிட்டீங்களா? நான் அந்த நேரத்தில் தான் பொங்கல் வைக்க போகிறேன். நீங்களும் அதே நேரத்துக்கு பொங்கல் வைங்கப்பா. இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. Okay, PG channel அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
okay, PG channel நேயர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.